அனைவருக்கும் வணக்கம் பொதுமக்களே. தள்ளாடுகின்றது என் தமிழகம், தள்ளாடுகின்றது, நல்ல தலைவன் இல்லாமல் தள்ளாடுகின்றது. ஆம் ஆம் பொதுமக்களே, நம் தமிழகத்தின் நிலை இன்று என்னவென்று தெரியுமா? இன்னைக்கு எக்ஸ் பதிவில் நம்ம பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் ஒரு பதிவிட்டிருக்காரு. தமிழகம் முதன்மை மாநிலமாக உள்ளது. எதுலன்னு பார்த்தீங்கன்னா போதைப் பொருள் கடத்தல்ல. எங்கெங்க போயிட்டுருக்கு? நம்ம நாடுடைய வளர்ச்சியில் பெரும்பங்கும் தமிழகம் இருக்க வேண்டும் என்று தன்னுடைய அயராத உழைப்பை பாரத பிரதமர் தமிழகத்துக்கு வந்து பல திட்டங்களை கொடுத்துட்டு அதன் மூலயமா மக்களின் வளர்ச்சியில் பாரதத்தின் பங்கு இருக்கணும், பாரதத்தின் வளர்ச்சியில் தமிழகத்தின் பங்கு இருக்கணும்னு சொல்லி அயராது பாடுபட்டு கொண்டு இருக்காரு. ஆனால் இங்கே இருக்க திராவிட ஆட்சியாளர்கள் என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள், அவங்களுடைய நிர்வாகிகள் என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள். அவங்களுடைய திமுக நிர்வாகி ஜாபர் சாதிக் இன்னும் பிடிக்க முடியலையா? ஏங்க, 1200 கோடி மதிப்புள்ள போதைப் பொருளை பிடிச்சாங்க டெல்லியில். அது சம்மந்தமாக அவங்க நிர்வாகி தான் நேரடி தலையீட்டில் இருக்காரு. அந்த நிர்வாகியோட சகோதரர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்காங்க. இது எல்லாம் ஒருங்கிணைந்து அதுக்கப்புறமா எல்லா விதமான ஊடகங்களிலும் உங்களுடைய குடும்பத்தாருடன் இருந்த ஃபோட்டோஸ், உங்களுடைய நிர்வாகிகள் இருந்த ஃபோட்டோஸ் இதெல்லாம் வெளியில் வந்துருச்சு. உடனடியாக ஒரு அறிவிப்பை மட்டும் விடுறீங்க, அவர்கள் நிர்வாகத்திலிருந்து நீக்கிட்டோம்ட்டு. என்னங்க நினச்சிட்டு இருக்கீங்க? இன்னும் எங்களை வந்து முட்டாள நினைக்கிறீங்களா? ஏங்க, இந்த வாரத்தில் பாருங்க, குஜராத்தில் ஒரு 3000 கோடி, குஜராத் கடற்கரையில் பிடிக்கிறாங்க 3000 கோடி போதைப்பொருள், மதுரையில் 30 கோடி. இதெல்லாம் எங்கே சார்ந்ததுன்னு பார்த்தா எல்லாமே தமிழகத்தை சேர்ந்ததுன்னு சொல்கிறாங்கங்க. தமிழகம் ஏற்கனவே போதையில் தான் தள்ளாடிட்டு இருக்கு. தமிழக இளைஞர்களை இன்னைக்கு டாஸ்மார்க்னு ஒன்று கொடுத்து போதையில் அவங்கள ஊற வச்சு தமிழக குடும்பத்தை சீரழிஞ்சு கெட்டு குடும்ப சவராக்கிட்டீங்க. குட்டி சவரா போயிட்டு இருக்கு இந்த குடும்பங்கள் எல்லாம். தமிழக குடும்பங்கள் குட்டிச்சவரா போனது இல்லாமல் தமிழகத்தின் அடையாளமே ஒரு போதைப் பொருளுடைய தலைநகரம், போதைப் பொருளுடைய ஒரு இருப்பிடம் அப்படின்ற ஒரு நிலைக்கு கொண்டு வந்துட்டீங்க இந்த மாநிலத்தை. ஒரு நிர்வாகியா இருந்திருக்காரு, இதுல ஒரு சம்பந்தப்பட்ட நபர் தமிழக காவல்துறையை வச்சிருக்க முதலமைச்சர் இன்னைக்கு மு க ஸ்டாலின் அவர்கள் இது சம்பந்தமா எதையுமே வாயே திறக்க மாட்டாரு. ஏங்க, ஒரு நிர்வாகியா இருந்தவர் தானே இதை செஞ்சிருக்காரு. அப்போ உங்களுக்கு அந்த நிர்வாகியை பற்றி மற்ற தரவுகள் தெரியாதா? அந்த நிர்வாகியோட தொடர்புகள் உங்களுக்கு யாருக்குமே கிடையாதுன்னு சொல்ல வரீங்களா? இல்லைன்ற ஏதாவது தைரியமா சொல்லுங்க. எதையுமே சொல்லாம நீங்க அமைதியா இருக்கிறத பார்த்தா இன்னும் நீங்க எவ்வளவு பதுக்கல் வேலைகளை செய்ய அவரை ரெடி பண்ணிட்டு இருக்கீங்க, அவர் மூலமா எத்தனை கோடிகள் நீங்க சம்பாதிக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கீங்க. இதுதான் எங்களுக்கு சந்தேகத்தை கிளப்புகிறது. எங்கள் சந்தேகத்தின் உச்சாணி போல் தொடர்ந்து போதைப் பொருட்கள் அனைத்தும் தமிழகத்தில் தொடர்புடையவை நடக்கின்றன. ஒரு மாநில தலைவராக இருந்து, திமுக தலைவராக இருந்து பதில் சொல்லவே தேவையில்லை மு க ஸ்டாலின் அவர்களே. ஓட்டு போட்ட நாங்க கேட்கிறோம், தமிழகத்தின் முதலமைச்சர் என்ற முறையில் ஏன் உங்களால் பதில் சொல்ல முடியல?
இந்த திசை திருப்புவதற்கு வேற என்ன கையில் வச்சிருக்கீங்க? திட்டங்களை வச்சிருப்பீங்களே. ஏன்னா இப்போ பேசுனார் பாருங்க, பத்திரிகையாளர்கள் என்னைக்குமே மரியாதை கொடுத்துட்டு இருக்கோம் மிஸ்டர் RS Bharathi gutka பிரச்சனையை பற்றி பேசுறாரு. ஐயா, அப்போ அவங்க குட்கா பண்ணாங்கன்னா நீங்கள் போதைப் பொருள் கடத்துவீங்க. ஆக முதல்ல இந்த தமிழ்நாட்டை சீரழிக்காம விட மாட்டீங்க. அப்போ நீங்கள் முடிவெடுத்துறதுல என்னன்னா, நீ எவ்வளோ கெட்டது பண்ற, நான் எவ்வளோ கெட்டது பண்றேன். திருடுறதுல தான் அடிச்சுக்கிறீங்க, இப்போ கெட்டது பண்றதுல அடிச்சுக்கிறீங்க. நாட்டு மக்களுக்கு நீங்கள் நல்லது பண்ணவே தேவையில்லை. நாட்டு மக்களுக்கு நீங்கள் எந்த நல்லது பண்ணாமல் இருக்கிறத விட எந்த கெடுதலும் பண்ணாமல் இருக்க. இளைஞர்களின் வாழ்வை சீரழிக்கும் போதைப் பொருளை பற்றி இன்னைக்கு எவ்வளோ பேர் பேசிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் அதெல்லாம் மறந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? திசை திருப்பும் வேலையில் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் பிரதமர் மோடி இங்கே வர்றதே காரணம் என்னன்னா, அவர் எப்படியாவது ஓட்டு வாங்கிடலாம். ஏங்க, பிரதமர் மோடி வந்து ஒவ்வொரு தடவையும் பல்லாயிரக்கணக்கான கோடி திட்டங்களை கொடுத்துட்டு இருக்காருங்க. அவர் கதையை நீங்கள் பேசுறதுக்கு முன்னாடி உங்கள் தமிழகத்தில் உங்களுக்கு ஓட்டு போட்ட அந்த 7.5 கோடி பேரை ஆளும் தமிழக முதல்வராக நீங்கள் என்ன செஞ்சிருக்கீங்க? அதுக்கு பதில் சொல்லுங்க. அதுக்கப்புறமா பாரத பிரதமரை பற்றியும் இங்கே இருக்க எதிர்கட்சிகளை பற்றியும் இங்கே இருக்க வரவே வராதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்களே, பாரதிய ஜனதா கட்சியை பற்றி பேசலாம். மார்த்தட்டி சொல்றோம், நாங்க எந்த விதமான தவறுக்கும் உடந்தையா இருக்கவே மாட்டோம். ஆனா நீங்க தவறுக்கு உடந்தையா இல்லைன்ற ஒரே காரணத்துக்கோசம் எல்லாத்தையும் திசை திருப்பும் அளவில் பேசிட்டு இருக்கீங்க. இந்த போதைப் பொருள் கும்பலுடைய கூட்டத்தின் தலைவன் உங்க நிர்வாகி, உங்க கட்சியோட நிர்வாகி ஒரு போதைப் பொருள் கும்பலின் தலைவனா இருக்கும்போது அவனை கூட ஒரு காவல்துறையா பிடிக்க முடியல. அந்த காவல்துறையை தலைமையை வச்சிருக்க உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு மு க ஸ்டாலின் அவர்களே? காவல்துறையை கையில வச்சுக்கிட்டு நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களை தட்டி கேட்கிறவங்களை எல்லாம் கைது பண்றீங்க. உங்களை தட்டி கேட்கிறவங்க இதே ஊடகத்துல இதே வலைதளத்துல யாராவது தட்டி கேட்டா இங்க இருக்கவங்களை குஜராத் போய் அரெஸ்ட் பண்றீங்க. இதான் உங்களுடைய காவல்துறை லட்சணமா? காவல்துறை நீங்க பயன்படுத்துறது எதற்காக? இதுதாங்க மன்னா அண்ணாமலை IPS அவர்கள் கேட்கிறாரு. காவல்துறையை தவறாக பயன்படுத்தி மக்கள் மத்தியில் ஒரு குழப்பத்தை விளைவிக்கலாம்னு நீங்க இருக்கீங்களே தவிர ஒரு உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிச்சி அவர்களுக்கு ஒரு கடுமையான தண்டனை வாங்கி கொடுத்து அந்த குற்றங்கள் நடக்காமல் இருக்கிறதுக்கு எந்த முயற்சிகள் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க? ஒரே ஒரு அறிக்கை விடுங்க. போதைப் பொருள் சம்பந்தமா இது வரைக்கும் ஒரு ஸ்டாலின் முதலமைச்சர் அறிக்கை விட்டுருக்காரா? முதலமைச்சர் என்ற முறையில் ஸ்டாலின் அறிக்கை விட்டுருக்காரா?
இனியும் திசை மாற்றி இந்த போதைப் பொருள் கும்பலை காப்பாற்றலாம்னு முயற்சி பண்ணீங்கன்னா மக்கள் உங்களுக்கு தகுந்த பாடம் கொடுப்பதற்கு தயாராக இருக்காங்க. இன்னைக்கு எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெளிவாக தெரியுது. திரும்ப திரும்ப சொல்கிறோம். நான் எல்லா விஷயத்துலையுமே ஒவ்வொரு விஷயத்தை மட்டும்தான் சொல்கிறேன். இன்னைக்கு மக்களுக்கு ரொம்ப தெளிவாக தெரிஞ்சு போச்சு, நீங்கள் யார், நீங்கள் எந்த திரைமறை வேலைகளை யாராருக்கெல்லாம் ஆதரவு தெரிவிக்கிறீங்க, உங்களுடைய பணம் எப்படிப்பட்ட பணம், அந்த பணத்தின் மூலமாக இந்த மாநில மக்களை எவ்வளவு முட்டாளாக்க முயற்சி செய்து கொண்டிருக்கின்றீர்கள். ஏற்கனவே முட்டாளாக தான் நீங்கள் வச்சிட்ருக்கீங்களே, கோச்சுக்காதீங்க, இதான் உண்மை. அடிப்படையில் நீங்கள் கொடுக்க வேண்டிய எதையுமே கொடுக்காம எதையெல்லாம் கொடுத்தால் நம்ம சம்பாதிக்க முடியும், எதையெல்லாம் கொடுத்தால் இந்த மாநில மக்கள் கல்வி அறிவு பெற மாட்டார்கள், இந்த மாநில மக்கள் முட்டாளாகவே இருப்பார்கள், அதை மட்டுமே கொடுத்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த நிலையெல்லாம் மாறிவிட்டது. வந்துட்டாருங்க, படித்தவர் வந்துட்டாரு, பாமர மக்களுடைய கஷ்டங்களை தெரிஞ்சவர் வந்துட்டாரு. பாரதத்தின் வளர்ச்சியில் தமிழகத்தின் பங்கை யாராலும் இனி மறுக்க முடியாது. ஆனால் நீங்கள் பண்ணுற திட்டங்கள் மிக மோசமானதாக உள்ளது. ஆகவே உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். இல்லை என்றால் மக்களால் நீங்கள் விரைவில் தூக்கி எறியப்படுவீர்கள், தூக்கி எறியப்படுவீர்கள், தூக்கி எறியப்படுவீர்கள், தூக்கி எறியப்படுவீர்கள். நன்றி.